Nee Naan Kaadhal சீரியலோட அப்கமிங் promo பயங்கரமான ஒரு promo வாக வெளியாகிருக்கு. ஸோ நம்ம ஆகாஷ் வந்து பார்த்திங்கன்னா வலுக்கட்டாயமாக அணு கழுத்தில் தாலியை கட்டிட்டாப்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இப்போ சுந்தரியும் முரளியும் எப்படியோ பிளான் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஜோசியக்காரர் மூலியமாக இந்த கல்யாணம் நடந்ததுன்னா ஆகாஷோட உயிருக்கே, மாப்பிள்ளையோட உயிருக்கே ஆபத்து, அந்த கல்யாணம் மட்டும் நடந்ததுன்னா ஒரு உயிர் போயிடும் அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குடும்பமும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. அதை மட்டும் இல்லை, நான் அனு வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாணமே வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. ஏன்னா ஆகாஷோட உயிர் சம்பந்தம் இல்லையா, இது எல்லாமே வேணும்னே சுந்தரி போட்ட பிளானு. ஆனால் அது தெரியாமல் இருக்கிறாங்க. இப்போ நம்ம அபியும் ராகவும் சேர்ந்து அனு ஆகாஷை ஒரு கோயிலில் தனியாக மீட் பண்ண வைக்கிறாங்க. என்ன ஏதோ பேசிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு மீட் பண்ண வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் தனியாக போயிடுறாங்க. அனு வந்து ஆகாஷ்கிட்ட இல்லை இல்லை இனிமேக்கு இந்த கல்யாணம் நடக்காது, நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஆகாஷ் வந்து ஏற்கனவே எதிர்பார்த்து வந்தது தானாட்டுக்கு பிளானோட தான் வந்திருக்கிறாப்புல. டக்குன்னு அனு சுதாகரிக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு தாலியை கட்டிடுறாப்புல. அங்கே இருக்கிறவங்க எல்லாமே ஒன்று கூடிடுறாங்க. ஸோ அதே டைமில் ஏதோ ஒரு பிரச்சனையாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அபியும் ராகவும் வந்து பார்த்தா நம்ம ஆகாஷ் அணு கழுத்தில் தாலியை கட்டிட்டாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.